வணக்கம். தற்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக மாறப்போகிறது, மத்தியில் மீண்டும் பாஜகவா இந்தியா கூட்டணியா என்ற ஒவ்வொரு நொடிக்கும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல்கள்தான் ஒவ்வொரு நொடியின் பொழுது வெளியாகின்ற முன்னிலை நிலவரம் மக்கள் மத்தியில் பதற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்தையும் தூள் தூளாக்கும் விதமாக இருபத்தி ஓரு தொகுதிகளில் முதற்கட்டமாக வெற்றியை பதிவு செய்துவிட்டது பாஜக கூட்டணி. நாடு முழுவதும் உள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று தொகுதிகளில் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறது. சூரத், ஹிமன்பூர், பெல்காம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி மூன்று தொகுதிகளில் முன்னிலை வகித்து வருகிறது. இது ஆறு சுற்றுகள் முடிவுகள் பெற்றுள்ள நிலவரம். கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணி அளவில் வெளியாகின்ற முடிவுகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் முடிவுகள் வெளியிடக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திமுக முப்பத்தி இடங்களில் கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், பாஜக அதிமுக கிட்டத்தட்ட ஒரு இடங்கள் அல்லது இட இரண்டு இடங்களில் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் சுற்றுகளின் முடிவில் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மத்தியில் நிச்சயமாக பாஜகவின் கூட்டணி மூன்றாவது முறை ஆட்சி அமைந்தால் ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மாற்று கருத்து கிடையாது. இரவோடு இரவாக இருந்தாலும் கூட ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்வது உறுதிதான் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தி ஒரு தொகுதிகள் தற்பொழுது வரை இந்தியா கூட்டணிக்கு எதிராக என்டிஏ கூட்டணி வெற்றி பதிவை செய்திருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை இந்தியா கூட்டணி என்னவாக மாறப்போகிறது என்பதை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.